வணக்கம். verkkadalai. வேர்க்கடலையில் எண்ணற்ற மருத்துவ பொருட்களும் உடலுக்கு தேவையான சத்துக்களும் அடங்கியுள்ளன. வேர்க்கடலையில் மாவுச்சத்து, நீர்ச்சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து ஆகியவை உள்ளன. மேலும் அர்ஜினைன், டைரோசின், டிரிப்டோபேன் போன்ற மருத்துவ பொருட்களும் அடங்கியுள்ளன. இதில் vitamin B six, vitamin E, thiamine, niacin, pantothenic அமிலம், சுண்ணாம்பு சத்து, இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், துத்தநாகம் போன்றவையும் உள்ளன. வேர்க்கடலையை பச்சையாக உண்ணக்கூடாது. வறுத்தோ அல்லது அவித்தோ உண்ணலாம். வேர்க்கடலையை வெல்லத்துடன் சேர்த்து சாப்பிட்டால் உடல் பலம் பெறும். வேர்க்கடலையில் இருக்கும் பாஸ்பரஸ் மூளை சுறுசுறுப்பாக செயல்பட உதவுகிறது. எல்லா விதமான இரத்தப்போக்கையும் தடுக்கும் சக்தி வேர்க்கடலைக்கு உண்டு என்பதால் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் verkkadalai சாப்பிடுவது நல்லது. வேர்க்கடலையில் உள்ள நியாசின் உடலில் ஏற்படும் புண்கள், கொப்பளங்கள் ஆற உதவுவதோடு தோல் பளபளப்பாக இருக்கவும் உதவுகிறது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் சாப்பாட்டுக்கு ஒரு மணி நேரம் முன்பாக ஒரு கைப்பிடி வேர்க்கடலையை சாப்பிட்டு பின்னர் உணவை சாப்பிட்டால் சாப்பிடும் உணவின் அளவு குறையும். இதன் மூலம் உடல் எடையை குறைக்கலாம். நொறுக்கு தீனி அதிகம் சாப்பிடும் பழக்கம் உள்ளவர்கள் அதற்கு பதிலாக வேர்க்கடலையை சாப்பிட்டால் உடல் எடை கூடாது பார்த்து கொள்ளலாம். verkkadalai நல்ல கொழுப்புச்சத்தை நமக்கு கொடுத்துவிட்டு உடலுக்கு தேவையில்லாத கொழுப்பை மலத்துடன் வெளியேற்ற உதவுகின்றது. வேர்க்கடலையில் புரதச்சத்து மிகுதியாக உள்ளது. வளரும் குழந்தைகள், சைவ உணவை மட்டும் உண்பவர்கள், புரதச்சத்து குறையுடையவர்கள் verkkadalai சாப்பிடுவது நன்மை தரும். வேர்க்கடலையில் உள்ள ரெஸ்விரேட்ரோல் என்னும் சத்து புற்றுநோய் ஏற்பட காரணமான நச்சுக்களை அழிப்பதாக ஆய்வுகள் தெரியப்படுத்துகின்றன. verkkadalai உடலுக்கு நல்லது என்றாலும் அளவோடு சாப்பிடுவது நல்லது. அதிகமாக சாப்பிட்டால் சிலருக்கு வயிற்றுப்போக்கு போன்ற கோளாறுகள் ஏற்படலாம். தோல் நோய் உள்ளவர்கள் வேர்க்கடலையை குறைந்த அளவு சாப்பிடுவது நல்லது. மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.